எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி. இருக்கட்டும் தாரேன் விடு. வா நண்டை நண்டை பாருங்க. ராமநாதன் ஐயப்பன் நண்டு எங்க அந்த குரூப் ரெண்டு இடமே காணாம எங்க மாட்டிக்கிதா?
ரெண்டு குரூப்பை வர சொல்லுங்க.
கேளுங்க.
வந்தா தான் நண்டு விலை போகும்.
ஆமா கேளுங்க. ஆயிரத்தி இரநூறு ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு ரூபா மன்னார கம்பெனி.
ஆயிரத்தி அறுநூத்தம்பது போட்டுப்பா.
அறுநூத்தி ஐம்பது போடுங்க.
வேணும்னா எடுக்கணும்.
கூட ஒரு கம்பெனி இருக்கா?
எங்க இருக்கு?
எங்க போனீங்க இந்த சாலகனா?
நான் வரலப்பா. நீ தான் இதை வச்சு இதை வச்சு கண்டு வச்சுக்கிறேன். வெறும் இரநூறுவாயின்னு போட்டு விட்டு ஆள் போடுற கட்டு புரிஞ்சு வைக்கிற ஆளுங்க.
ஆ கேளுங்க கேளுங்க. எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூறு, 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 எழுநூறு. என்னப்பா? ஆமா பார்த்தா விடுறேன். எழுநூறு, எழுநூறு, எழுநூறு யாருக்கு வேணுமாண்ணா? கம்பெனி
கம்பெனி போட கம்பெனிக்கு.
போடுங்க. வேற என்ன வச்சிருக்க? போடு.
நண்டு என்னாச்சு? நண்டா
நண்டு விடக்கணும்னா கேட்கல தம்பி, விடு அங்கே அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
சரி,
என்னையா
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு போனுச்சுல தம்பி, அங்கே விடுங்க. ஐம்பது ஐம்பது ரூபாய் எழுதிருங்க முத்துக்கு. காசு என்ன சொல்லுங்க.
இல்லை, எடுக்கல.
மண்ண மீன் வாங்குறியா?
இந்த வந்துட்டு ஆளு பெரிய ஆளு இந்த வந்துட்டேன்.
எங்க எடுத்து ஒன்னோட ஒன்னோட எனக்கு விடல.
என்ன எவ்வளோ ஏன் விட அடிச்சு கேளு.
ராளை கொண்டாப்பா. இந்த வரேன் இருங்க அண்ணே. இதை போட்டு இதை போட்டு அதை போடலாம். நீங்க கொண்டாங்க கொண்டாங்க.
ஒன்றும் அவசரம், ஒன்றும் அவசரம்.
எங்கப்பா முத்து? அட ஒரு சாக்கு தான் வச்சிருக்கேன், அள்ளி போட்டு வீசிட்டு கொண்டா.
எங்க சாக்கோடா பஞ்சர் சும்மா லால் பண்ணல.
இந்த அதுல ஒரு சாக்கு இருக்கு, வாங்க.
அவன் கொண்டு ஒன்று அடி.
இந்த லத்தி வீட்டுக்கு போயிட்டு வராப்புல தாக்குன்னு
சாக்கே காணோம் எங்கேயுமே. சாக்கெல்லாம் கொண்டு போயிடா எல்லாரும் எடுத்துட்டு இருந்து.
ஏன் லத்தி வீட்டுக்கு கொண்டு
காக்கா இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க அக்கா. இந்த இந்த வந்துட்டேன்.
பணத்தை கொடுங்க, நான் என்ன கொடுக்குறேன்.
பையன் வாங்கிங்க.
பையன் வாங்கி வச்சுக்கோங்க. சம்சி கடிங்க.
ரெண்டு போடுப்பா போடுப்பா.
வாங்கி கொடுப்பா, எல்லாரும் எல்லாருமே வாங்கி கொடுப்பா.
ஆ ராகுமா, இதெல்லாம் பெரிய ஆளு. ஆ கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய் யாரும் எடுக்கலையா? எண்ணூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது நெல் பாப்போம். எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா நான் எடுத்துறவா? இறால் இருக்குப்பா, யாரும் கேட்கலையே.
எடுங்க கம்பெனி, எடுங்க எடுங்க, போடுங்க கம்பெனி.
எண்ணூத்தி ஐம்பது கம்பெனி. கலிங்க
வெளியாகி போடுது,
அருளாத மேல
கொஞ்சம் ஐஸ் அள்ளி போடு.
அடிக்கிற மாதிரி போடுது.
வாங்க, கொடு வாங்குறாளப்பா, கொடுவா.
நல்லா கொடுவா.
சல்மான் பாய்
கொடுவா.
உயிர்
அண்ணே இங்க வர்றது வள போறாரு, நீங்க கேட்கறது சந்தோஷம் தானே. ஆனா நான் அதை தெளிவுபடுத்திட்டேன்.
உயிர்
இது வந்து கடல்ல பிடிச்சது, கடல் கொடுவா. பாத்துக்கிறங்க.
கடல். Pudukkottai மாவட்டம் Mimisal அருகில் MUTHUKUDA.
உசுரு உசுரா இருக்கு, மேல கிளம்புது பாருங்க. ஆ கேளுங்க.
கேட்போமா?
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு ரூபாய் இருங்க. நீலகண்டன் உனக்கு ஃப்ரீயா நானூறு. ஆ போடுங்க, இப்ப கண்டே
தெரிஞ்ச விடு.
ம்
வாங்க, விடு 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 விடு.
போடுங்க, அள்ளி போடுங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, இருநூறு, இருநூறு ரூபாய் எடுங்கண்ணே. உங்களுக்கு வேணுமா? எடுங்கண்ணே. உங்களுக்கு தானே வேணாம்? வேணாமா?
அண்ணா வாழையில போட்டு வைக்கிறேன்.
இருநூறு ரூபா. பேர் சொல்லுங்க.
சல்மான் போட்டுருங்க.
சல்மான்.
இரநூறு சல்மானா?
ஆ சரி கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது சல்மான், நூத்தி ஐம்பது. ஆ போடுப்பா, நீ போடு, போடு போடு. ராசு, அதுக்கடுத்து ராசு.
நாளைக்கு ஒன்று வராது, அது வேற ஆள் மாதிரி.
அண்ணே புடிங்கண்ணே, இந்த வரேன், போடுப்பா.
கீழே போடு, கீழே போடு.
அது கீழே போட்டு வச்சுக்கோங்க.
அண்ணா நீலவண்ணா பண்ணிடுறேண்ணே, ராளை பாருங்கண்ணே.
மணலக்கன்றா சூப்பராக இருக்கும்.
அண்ணா நீலவண்ணா பண்ணிடுறேன் பாருங்க. கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது எடுங்க. என்னப்பா முடியாதா? ஆயிரத்தி நானூறு ரூபா எடுத்துக்கிறாடா.
எடுத்துக்க எடுத்துக்கங்க.
இறால் இருக்கு, நான் எடுத்துக்கிறேன். ஆயிரத்தி நானூறு.
பெரிய ஆள், பெரிய ஆள்.
வியாபாரி கேட்கலையே. ஆயிரத்தி நானூறு எடுக்கலையாண்ணே? நீ எடுத்துக்கிறியா? நான் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேன்.
கம்மியா
உனக்கு கூட கூட ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது. திரும்பி போக கூடாது வந்த சரக்கு.
எதுவுமே திரும்பி போக கூடாது.
ஆ நண்டு ராமநாதன் ஐயப்பன் நண்டு போடு.
இதுவா
ராமநாதன் ஐயப்பன் நண்டை பாருங்க. இப்ப ராமநாதன் வாங்க, ஐயப்பனுங்க.
நல்லா ஒரு சாக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஐயப்பன் கண்ணில் பார்க்கணும், பார்க்க முடியலையா?
அந்த கடைக்கு சாக்கு கிடக்கு. அது அது இங்கே
கேளுங்க. ஆயிரத்தி அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து. அண்ணா நீலாண்ணா ஆயிரத்தி எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து, ஆயிரத்தி எண்ணூறு ரூபா ராமநாதன்.
சாக்கு எடுத்தான அந்த
செல்மா நம்ம சாக்கு
ஆயிரத்தி எண்ணூறு.
அதில் போடலாம்.
போடுங்க.
அதில் போட்டு வைட்டா நமக்கு தான்டா அது.
ஆ போடு.
எப்படிங்க?
இந்த வரப்பா, இந்த தாரேன், நீ அத்தாட்டா கொடுத்துட்டு போ.
கீழெல்லாம் வித்து வாங்கி
வாங்குறியா?
தாரேன்டா. இது ராசு இடையில போட்டாப்ல. ஆ கேளுங்க.
இதுவா?
நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா முத்து.
ஏன்டா வண்ண மீன் சொல்றாரு. நூற்றி எழுபது ரூபா.
இது ஒரு ஐம்பது ரூபா போ.
இதுக்கு ஐம்பது எப்படி விற்கிறது?
அதெல்லாம் வித்துட்டாங்க. நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
ஏய்
அதையும் சேர்த்து சத்தம் பண்ணலாம்.
இது ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருங்க. போடு காக்கா, மொத்தம் முந்நூறு ரூபாய் இருங்க.
இரநூறுவா போடுங்க.
சரி போ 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 போ. சாக தாங்க, சாக தாங்க, சாக்கு எடுத்து வா. நீங்க அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
நண்டு இந்த மாதிரி வந்து ஒரு இரநூறுவா கேட்டுக்கோமா?
சாக்கு வேணாம் கொண்டா. நான் கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா சரவணன், சரவணன் நூத்தி ஐம்பது.
போதும்.
கேளுங்க. நூறு ரூபாங்க, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா. அண்ணன் எழுதிருங்க, தங்கராசன் எழுதிருங்க. சாக்குங்க நில்லுங்க வரேன். ஆ போடுங்க, கொஞ்சமா போடுங்க, கொஞ்சமா போடுங்க. ஏ முத்து உனக்கு இங்க வா, வேமா வா. கேளுங்க. இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது ரூபா. அண்ணன் தங்கராசன் எழுதிருங்க. எண்பது.
இதே மீன் சின்ன மீன்.
ஆ போடுங்க, போடுங்க.
ஏய் இதா துரி, உள்ள போட்டு வைடா.
முத்து, உனக்கு சரக்கு வேணுமா வேணாமா? முத்து முத்து வா. இருநூறு ரூபா முத்து. நான் சொல்றத கேளு. சாக்குடா மூத்த மயிலுங்க உழைக்க வைக்கிறான். நீ என்ன சம்ப உழைச்சிக்க இதோட.
சம்பாதிக்க தெரியாம இருக்குல்ல.
ஆமா முத்து இங்க வா. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு,
அண்ணே இல்லை வேணாம் வேணாம்.
முன்னூத்தி ஐம்பது. ஏன்னா என்னம்மா
இல்லப்பா, அதுதானே இப்ப
பா ரொம்ப போட்டோன்னே வியாபாரி தான் எடுப்பாங்க, கரியர்களுக்கு எடுக்கணும். வேற யாருக்கும் வேணுமாண்ணே? முந்நூறு முந்நூறு ரூபா, வெறும் முந்நூறு.
இல்லை போடுங்க
இருநூத்தி எண்பது ரூபா எழுதிருங்க.
முத்து வளம் போதுமா?
ஒரே மீன் சின்னது மணலை கண்டா
நானே பாண்டி கடை எல்லாம் கூட இரநூறுவாய்க்கு விற்பாங்க, கெண்டை நூறுரூவாய்க்கு
போடு போடு.
கிலோ நூறுரூவா விழுது.
எது நண்டா?
இந்த கேளு, பார்த்து சொல்றதெல்லாம் இல்ல. கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு ரூபா பாண்டி. எடுப்போ எடுப்போ சாப்பிடு. இருநூறு ரூபா பாண்டி. ஆமா, சேராஜ் போட்டது. வேற ஆளை பாருங்க, வேற ஆளை பாருங்க. ஆ கேளுங்க. எழுநூறு ரூபாய், எழுநூறு, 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 எழுநூறு. இறால் ரொம்ப இருக்கு.
நாட்டுல பேசுறாங்க, நீங்க தான் சௌரியமா வர்றோம்.
ஆமா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது,
நம்ம மார்க்கெட் தேவராசன மார்க்கெட்ல தான் ரேட்டு கம்மியா விடுறோம்னா நாட்டுல பேசிக்கிட்டு
அறுநூத்தி ஐம்பது கம்பெனி. வேற என்ன சொல்லுங்க
உண்மை.
கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய் கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய். சரவண, இறால் வேணுமா என்ன? ஏன்னா உங்களுக்கு இறால் வேணாமா? ஏன்னா சௌரியமா இருக்கணே.
இதில் போடுங்க, இதில் போடுங்க, நான் கம்மியாக போடுங்க.
யாருக்கும் தொள்ளாயிரம் ரூபாய் வேணுமா?
ஏன் போடுங்க போடுங்க, ஆள் இருக்கு, நீங்கள் போடுங்க. நீங்கள்
ஓ நண்டு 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 எல்லாம் தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ராமநாதன்.
பயிர் பாருங்களேன்.
கூட்டத்தை அப்படியே ரவுண்ட் வைங் பண்ணு.
ஐயப்பன் ராமநாதன் நட்டு.
இதான் நல்லா பேசுறீல்ல.
ஓ பச்சை ராளே.
Mimisal DO தொண்டி MUTHUKUDA.
லைவ் ஓடி.